உன்னை கடித்து நான் திங்க போகிறேன்.
வாயை கடிச்சுன்னா உனக்கு வாய் இருக்காது வேற.
ஏ பாக்குறாங்க மகா.
வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முறை நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய கடல் நண்டு, அதாவது சம்பா நண்டுன்னு சொல்லுவாங்க ஒரு சில பகுதியில். இந்த ப- நம்ம பக்கம் வந்து களி நண்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த நண்டு தான் நமக்கு கிடச்சிருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
உன்னை கடித்து நான் திங்க போகிறேன்.
வாயை கடிச்சுன்னா உனக்கு வாய் இருக்காது வேற.
ஏ பாக்குறாங்க மகா.
ஏய் தம்பி அடே டேய்.
நான் இங்க பாக்குறேன்.
அது மட்டும் இல்லாமல் முன்னாடி மாதிரி நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட முடியல. நிறைய வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால வந்து வீடியோ எடுக்கிற அந்த டைம் சுத்தமாக கிடைக்கிறதில்ல. அதனால் நம்ம வந்து வீடியோ தொடர்ச்சியாக போட முடியல. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இது நம்ம வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், பாருங்கள். பெரும்பாலும் இந்த நண்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆற்றில் தான் அதிகமாக இருக்கும். ஆற்றுல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் பகுதியில் நிறையவே இருக்கும். இந்த நண்டு கடலில் கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப அரிது. ஏன்னா கடலில் வந்து எப்போயாவது தான் ஒன்று ரெண்டு இது மாதிரி கிடைக்கும். அதுவும் வந்து அந்த சேறு அதிகமாக இருக்கிற இடங்கள்ல போனால் மட்டும்தான் இந்த மாதிரி நண்டு ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்கும். அது இல்லாமல் நமக்கு கிடைச்சிருக்க நண்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும் பெரிய நண்டு. அது இது வந்து நம்ம கடலுக்கு வந்து ரெண்டாவது நாள் நமக்கு கிடச்சிது. அதனால் நம்ம கடல் கறியை வந்து இதை உயிரோடு கொண்டு போனோம் அப்படின்னா இதோட விலை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா எப்போவுமே இந்த நண்டுக்கு வந்து ஒரு டிமாண்ட் அதிகம். ஏன்னா இது வந்து கிடைக்காது. அதுவும் உயிரோடு கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விலை அதிகமாக தான் இருக்கும் இதில் வந்து. அதுவும் இல்லாமல் இந்த நண்டு உயிரோடு கிடைக்கிது அப்படின்னா உடனே எதையாவது ஒன்று த மீன் மீனையோ எதையாவது ஒன்று கடிச்சு இருந்தது அப்படின்னா உடனேவே அந்த ஒரு காலை வந்து விட்டுரும். அதனாலவே பார்த்திங்கன்னா இந்த நண்டு வந்து ரெண்டு காலோடே வந்து உயிரோடு கொண்டு போய் நம்ம கரையை கொடுத்தோம் அப்படின்னா அதோட விலை வந்து எப்போதுமே அது ஜாஸ்தியாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த நண்டுலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்குலாம். ஆனால் விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இதில் சின்ன சின்ன நண்டுலாம் கிடைக்கும். ஒரு கால் கிலோ நூறு கிராம் அந்த மாதிரி நண்டுலாம் கிடைக்கும். அதுக்கெல்லாம் விலை கம்மி தான். அது வந்து அதிகமாக கிடைக்கும். ஏன்னா அந்த ஆற்றுல வந்து அதிகமாக நண்டுக்குன்னு வலை போடுவாங்க. அதுக்கு வந்து நிறையவே இந்த நண்டு கிடைக்கும்.
இது மாதிரி நண்டு கிடச்சிது அப்படின்னா பார்த்திங்கன்னா அது வந்து பயங்கரமாக அந்த காலெல்லாம் அசையாத அளவுக்கு ரெண்டு பக்கமும் கட்டி தான் கரையை கொண்டு போகும். ஆனால் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னா உயிரோடவே இருக்கும். தண்ணி மட்டும் லைட்டாக அப்பப்போ மேலே தெளிச்சு விட்டாலே போதும், அந்தளவுக்கு உயிரோடவே இருக்கும் இந்த நண்டு. நண்டு வலையில் கிடைக்கும்போது இந்த நண்டு வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து மீன்களோட கிடைக்கும்போது வந்து அது அடிபட்டு வந்து ரொம்ப சுரண்டு போயிருக்கு, அது சீக்கிரம் இறந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம வந்து இது வந்து ஐஸில் தான் போட போகிறோம். இருந்தாலும் வந்து கட்டி வைப்போம் அப்படிங்கிறத கட்டி வைக்கிறோம். இந்த நண்டு வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அது முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த நிறைய பேருக்கு வந்து இது ஒத்துக்காது. உடம்பு சூடு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சுத்தமாகவே ஒத்துக்காது. வயிறை வந்து வயிறை கலக்கி விட்டுரும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. இந்த நண்டு கிடச்சிது அப்படின்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். அது இல்லாமல் இந்த நண்டோட கால்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை கடிச்சு சாப்பிட்றது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும்.